அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சொந்தம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரி மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. விதை 16. முதல் விஷயம் மணக்கரை பார்வதி கோயில். மணக்கரை பார்வதியை பொறுத்த வரைக்கும் நம்ம மக்களுக்கு ஒரு தெரியாத அந்த கோவில் அது. பெரும்பான்மையான தமிழ்நாட்டில் கூடிய தமிழ் மக்களுக்கு மலையில் இருக்கக்கூடிய ஒரே பார்வதிக்கான ஸ்தலம் இதுதான், தாயாருக்கான ஸ்தலம். தரையில் நிறைய கோயில் இருக்குது, நிறைய சக்தி பீடங்கள்லாம் இருக்குது. இது ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு சக்தி பீடத்துக்குள்ளே வராத ஒரு சக்தி, பெரும் சக்தி இருக்கக்கூடிய இடமா நான் வந்து மணக்கரை மலைப்பார்வதியை பார்க்குறேன். நம்ம மக்கள்லாம் வெளி மாநிலங்களுக்கு, வெளி மாவட்டங்களுக்கு, வெளி நாடுகளுக்கு சென்று இந்து தெய்வங்களை தேடி பிடித்து கும்பிடுறத பழக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாத விஷயம் மலைப்பார்வதி. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், திருநெல்வேலிலேருந்து திருச்செந்தூர் போகிற வழியில் மணக்கரை இருக்குது, அப்படியும் வரலாம். இல்லை வந்து கொங்கராயக்குறிச்சி வழியாகவும் வரலாம். இல்லாட்டா வந்து திருநெல்வேலிலேருந்து தூத்துக்குடி போகிற வழியில் முறப்பநாடு வரும். முறப்பநாடுலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா மலைப்பார்வதி கோயிலுக்கு வரலாம். ரொம்ப அற்புதமான மக்கள் இந்த கிராமத்து மக்கள். ரொம்ப ரொம்ப ஒன்றுபட்டு ஹெச்ஆர்என்சிக்கு கண்ட்ரோலில் அந்த கோயில் கொடுக்கப்படாமல் கிராம மக்களே நிர்வாகம் பண்ணிகிட்ருக்காங்க இன்றைக்கும். அது என்னென்னா, முதல் முறை நான் என்னுடைய அன்பு சகோதரி ஜெயசுதா, தாராபன் ஜெயசுதா, ஒட்டன்சத்திரம் செல்வி, அவங்களுடைய ரெண்டு பேரோட கணவர்கள், அப்புறம் செந்தில், ஒட்டன்சத்திரம் எல்லாருமே அந்த கோயிலுக்கு போனப்போ ரொம்ப சங்கடப்பட்டோம். அந்த சரடு கல்லை ஏறுறதுக்கு அது ஒரு ரொம்ப டஃப்பாக இருந்தது. அப்போ ஏதோ அந்த ஊர் மக்கள் ஏதோ சொன்ன ஒரு விஷயத்தில் சரி நான் ஒரு 100 படிக்கட்டு போட்டு தரோம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஆரம்பித்தது. அன்பு சகோதரி ஜெயந்தி அவர்கள் திண்டுக்கலை சேர்ந்தவங்க ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க. வீடு தேடி வந்து கொடுத்தாங்க. நல்லபடியாக துவங்கிச்சு. அது என்னென்னா கடைசியில் எல்லா வேலையும் நாங்கள் முடிச்சு இப்போ இன்னும் பணம் மிச்சம் இருக்குது. அதை வந்து அந்த ஊருக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும், டாய்லெட் பாத்ரூம்லாம் போடணும் அப்படின்ற ஒரு அளவுக்கு நமக்கு அந்த இதில் பணம் இருக்குது. ஸோ அப்போ முதல் தடவை ஏறணும்னா படிக்கட்டு வந்தது. ரெண்டாவது தடவை வந்து என்னுடைய அன்பு தம்பி திருக்கோவிந்தன் அவருடைய அன்பு சீடன், தலைமை சீடன் கோபி, திருச்சி கோபி அவர்களும் வந்திருந்தாங்க. திடீர்னு தான் போனோம். படிக்கட்டு போட்டு கோயிலுக்கே போகலையா, திருச்செந்தூர் போகிற வழியில் போயிட்டு போவோம்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே நிறைய தெரிஞ்ச நண்பர்கள் இருந்தாங்க. அப்புறம் சாமி கும்பிட்டு அப்போ அந்த தம்பி சொன்னாப்புல, சாமி கும்பிட்டு வந்து அந்த நெய் விளக்கு மட்டும் கொஞ்சம் போட்டு கொடுத்துருங்கன்ட்டு. சரி, நெய் விளக்கு போட்டாச்சு. போட்ட அப்புறம் தான் வந்து அங்கே பேச பேச சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு சிந்தனை வந்தது. எங்கள் டீம்லேயும் பேசினேன். இப்போ வந்து சாப்பாடு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. திருச்செந்தூர் அன்னப்பிரசாதம் இருக்கிற வரைக்கும் மலைப்பார்வதியும் நிச்சயமாக அன்னப்பிரசாத நிகழ்வு இருக்கும். அங்கே வந்து என்றைக்கு பார்க்கணுன்னா, பொதுவாக பௌர்ணமியில் கடலோடு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. தாயார் மலையில் இருக்கிறதுனால அதை விட இன்னும் சிறப்பு. ஸோ பௌர்ணமியில் நீங்கள் தாயார் இருக்கக்கூடிய கோயிலில் மதியம் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு அப்படியே திருச்செந்தூர் போகிற வழி தானே, மதியம் சாப்பாடு அங்கே சாப்பிட்ருங்க.
நீங்கள் வந்து யாருக்குமே தெரியாது இவ்வளோ பெரிய சக்தி ஒரு இது சக்தி பீடம் அல்ல. ஆனால் அந்த 51 சக்தி பீடங்களுக்கு உள்ள சக்தியை ஒட்டுமொத்தமாக கடவுள் இங்கே வச்சுருக்காருன்ற அளவுக்கு நினைக்கிறதெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சாமி அந்த மலைப்பார்வதி. அப்போது நாங்கள் என்ன டிசைட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால், அந்த கோயிலில் இனிமேல் ரெகுலராக அன்னப்பிரசாதம் பண்ணிவிடுவோன்னொடனே இப்போதைக்கு ஒரு ஃபஸ்ட்டு 2 months 3 monthsக்கு திருச்செந்தூரில் சமைச்சு இங்கே கொண்டு வந்துடுவோம்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, நீங்கள் வந்து எவ்வளோ பேர் வரீங்க மதியம் சாப்பாடுக்கு, எவ்வளோ எந்த டைமுக்கு வரீங்கன்ற ஒரு விஷயத்தை மட்டும் 9150623623 9150 623 623 சண்முகவேல் சார்ட்ட சொல்லிட்டிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு சரியாக கொடுப்பதற்கு சரியாக இருக்கும். நல்ல உணவு இப்போ எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சுது அப்படின்னு சொன்னால் ஃபுல் ஃப்ளெஜ்டு ஃபீஸ்ட்டே உங்களுக்கு கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ அதுக்கும் நீங்கள் தயாராக இருந்துங்க. அது வந்து உங்களுடைய கன்ஃபர்மேஷன் வச்சு தான். வரக்கூடியவங்களுக்கு சாப்பாடு ஒழுங்காக கொடுக்கணும், நல்லபடியாக கொடுக்கணும். தேவைப்பட்டதுன்னா வெள்ளை சாதம் தான் கொடுக்கணும், அது இங்கேயே சமைச்சு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். வெள்ளை சாதம் சாம்பார் நல்லா பட்டாசு கலப்பிடலாம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இந்த சென்ஸ் வந்து கரெக்டாக நம்பர்ஸ் மட்டும் சொல்லுங்கள். பணம்லாம் வந்து அது கொடுக்க 1000 பேர் இருக்காங்க, அதெல்லாம் பணம்லாம் மேட்டரே கிடையாது. எனக்கு விஷயம் என்னென்னா, நாங்கள் பண்ண போகிறோம்னு முடிவு பண்ணிட்டோம். ஆண்டாள் பக்தர் பேரவை திரு கணேசன் சாரோட தலைமையில் இந்த விஷயம் நடக்கும், அது தெளிவாக இருக்கும், தீர்மானிச்சிட்டோம். ஸோ ஒரே ஒரு விஷயம், நம்பர்ஸ் மட்டும் தெளிவாக இருக்கணும். வந்துட்டு ஒருத்தவங்க கூட சாப்பாடு இல்லாமல் அங்கே போகக்கூடாது. மதியம் 12லேருந்து நண்பகல் 12லேருந்து மதியம் ஒரு 2:30 மணி வரைக்கும் சாப்பாடு கொடுக்கப்படும். வரக்கூடியவர்கள் தட்டு எடுத்து வந்துருங்க, வரக்கூடியவர்கள் தண்ணி எடுத்து வந்துருங்க. அது நம்மளுடைய ரூல், ரூல் is rule, அவ்வளோதான். நம்பர் 2, எங்கள் டீமை சேர்ந்த திருமதி சுகந்தி, நேற்று தான் இன்ஃபேக்ட் அவங்க பர்த்டே, திருப்பூரை சேர்ந்தவங்க. அவங்கள்ட்ட ஒரு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது அவங்க ரொம்ப திறமை வாய்ந்த ஒரு மனுஷி, ரொம்ப ரொம்ப என் மேலே ரொம்ப அட்டாச்சு, ரொம்ப லவபிள் ஃபிகரு. அவங்க வந்து ரொம்ப மெனக்கிட்டு ரொம்ப நல்ல கஸ்டமர் சர்வீஸ் கொடுத்து ஒரு பெரிய டீமை ஆன்மீக சுற்றுப்பயணத்துக்காக தயார் பண்ணி வச்சுருக்காங்க திருப்பூரில். அப்போ அது வாட்ஸ்அப் குரூப்லாம் இருக்கும் இல்லையா, அப்போ அதில் வந்து ஒருத்தவங்க வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப் நம்பர்லாம் எடுத்து நானும் டூர் ஆர்கனைஸ் பண்ணுறேன், நீங்கள் ஏன் கூட வாங்க, 10 ரூபா கம்மி பண்ணி தரேன், 20 ரூபா கம்மி பண்ணி தரேன்னு அவங்கள டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது தவறு. அது அந்த எச்சில் சோறு சாப்பிட்ற பழக்கம் வேண்டாம். அது வந்து எனக்கு அதில் விஷயம் இல்லை. நான் I stand with Suganthi தான். நான் வந்து அந்த மக்கள் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், எல்லாத்துக்கும் ஒரு சர்வீஸ் கொடுத்து டைம்லி பிக்கப் டைம்லி ட்ராப் அப்படின்ற விஷயம்லாம் பண்ணி, யாரோ ஒருத்தர் வந்து அவங்க வண்டி நிற்கிறதுக்கு பின்னாடி பின்னாடி வண்டி நிறுத்தி இந்த வண்டியில் இருக்கு இந்த வண்டியில் இருக்கு அதை வடிவேல் படம் மாதிரி பண்ணிட்டு இருக்கலாம், நல்லதில்லை. அது வந்து நோக்கம் வந்து திருச்செந்தூர் முருகனை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சந்திக்கிறதுக்காக, அங்கே போய் தரிசனம் பண்ணுறதுக்காக. இங்கே வந்து எல்லாமே நானும் அதில் வந்து பணம் வேணும், நானும் பணம் பண்ண போகிறேன்னா அதில் ஒன்றும் பணம் கிடையாது. 200 ரூபா கிடைக்கும், 250 ரூபா கிடைக்கும். அதில் என்ன ஒரு ஆளுக்கு ஒரு 100 பேர் கூட்டணும்னா 25,000. அந்த பொண்ணு போடுற எஃபர்ட்டுக்கு வந்து அது நத்திங் அது. ஸோ நம்ம அடுத்த உள்ள வாய்ப்பை தட்டி பறிக்கக்கூடாது. ஸோ அது மாதிரி பண்ணக்கூடியவர்கள் கொஞ்சம் உங்களை ரெஃப்ரைன் பண்ணிங்க. நான் வந்து I will stand with Suganthi தான். அவள் எங்கள் டீம்ன்றதுக்காக இல்லை, எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவளை பற்றி எனக்கு மட்டும்தான் எங்கள் டீமில் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அவள் எவ்வளோ சங்கடப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் நான் வந்து திருப்பூரில் ஒரு கம்பெனி போடலாம் அப்படின்னு இன்னைக்கு கூட நான் கூப்பிட்டு பேசினேன். வருவியா என் கூட அப்படின்னு கேட்டால் நான் அதுக்கு தான் காத்திருக்கேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. அந்த அளவுக்கு நான் ஒருத்தவங்களை ஃபோன் பண்ணி கூப்பிடுற அளவுக்கு அவங்க ஒருத்தானா அந்த அளவுக்கு ஒருத்தர். இப்போ நான் கூப்பிட்றேன்னா எந்த அளவுக்கு நான் யோசிச்சிருப்பேன். அப்போது ஸோ என்ன என் கூட ஒர்க் பண்ண போகிறாங்க, என்னோட நாளைக்கு ஒரு கம்பெனி போட்டால் என் கூட இருப்பாங்கன்றதுக்காக நான் சொல்லலை. I stand with Suganthi. So சுகந்திக்கு எதிராக இருப்பவங்க வந்து எனக்கு எதிரானவங்க தான். ஸோ நான் வந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன். சுகந்திக்கு என்னென்னா ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா சந்தேகம், அதே அநியாயத்துக்கு சந்தேகம் எல்லாத்துலேயுமே. அந்த சந்தேகத்துக்குரிய வட்டத்துக்குள்ளே வச்சக்கூடிய 2-3 நண்பர்களையும் கட் பண்ணிட்டா சுகந்தியோட லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ப்ராப்ளம் கூட சுகந்திக்கு அந்த அந்த அது போன்ற அந்த டவுட் பிராண்ட் ஃப்ரெண்ட்ஸால் தான் வந்ததுன்னு நான் நினைக்கிறேன். பார்த்துங்க சுகந்தி. மூணாவது விஷயம், சொக்கலிங்கம், நீ வந்து தியானம்னா மத்தியானம் தானே உனக்கு தெரிஞ்ச தியானம்னு சொல்லுவேன். இப்போ யோகா சென்டரில் வந்து தியானம் தானே சொல்லிக் கொடுப்பாங்க, அதுக்கு ஏன் அவன் போனேன்? நீ வந்து அலோபதி, அதாவது ஆங்கில மருத்துவத்தை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறவன், ஹீலர் பாஸ்கர் கூட நீ பங்கேற்றி அப்படின்னா ஒரு நேற்று ஈவினிங்கும் இன்றைக்கும் ஒரு 2-3 டிஸ்கஷனாக நடந்தது. நான் தெளிவுபடுத்துகிறேன். சீதை சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர், ராமனின் மனைவி சீதை சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர், அவ்வளோதான். இதுதான் என் ஸ்டாண்ட். என் லைஃப்பில் சிலரை நான் சந்தேகப்படவே மாட்டேன். அந்த வகையில் என்னுடைய அன்பு சகோதரி மைதிலி கண்ணன் நாமக்கல் ஒரு மிக சிறந்த அற்புதமான ஒரு மனுஷன். அவரும் அவங்க கணவரும் அவங்க பிள்ளைகளும் எனக்கு அவங்க பொண்ணு மாப்பிள்ளை, அதாவது ஒரு லவபிள் ஃபேமிலி. அவங்க என் கூட ட்ராவல் பண்ணுறாங்க. ஏன்னா இளமுருகன் சாரால் இன்னும் அந்த நெருக்கம் வந்தது. அவர் தான் அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தது. அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. அவங்க சார் இது போல் மலையப்பாளையத்தில் வந்து திருப்பூரில் ஒரு நிகழ்ச்சி, இறைமதன் ஐயா வந்து நீங்கள் பேசணும் பிரியப்படுறாங்கன்னு சொன்னாங்க. இறைமதன் சார் யாருன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. வாழ்க்கை வளமுடனுடைய ஒரு பிரான்ச், ஒரு மரத்தில் வந்து பிரான்ச் வரும் இல்லையா, அது போல் ஒரு பிரான்ச்ன்றது எனக்கு தெரியும். இன்ஃபேக்ட் அவர் என்னை இன்வைட், அதெல்லாம் யாரும் இன்வைட், நீங்கள் சொல்லிட்டீங்க நான் வரேன், அவ்வளோதான், தேரன்ஸ் மேட்டர். அங்கே போனேன். அங்கே போய்ட்டு நான் வந்து என்னுடைய அனுபவத்தை நான் சொன்னேன். எனக்கு வந்து நான் ஸ்கை அப்படின்ற ஒரு அமைப்பு ஆழியாரில் போய் நான் கிளாஸ்க்கு போகிறேன், எம்ஏ சேர்த்து விட்றாங்க. அங்கே எனக்கு சில நெருடல்கள், அதை நான் விவரிக்க விரும்பலை. எண்ணம் சொல் செயல் நேர்கோட்டில் இருக்கணும். இதுதான் அருள்தந்தை தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொன்னது.
அங்கே அந்த அந்த சுற்றுவட்டாரம் அப்படி இல்லை. அப்போ நான் என்கிட்டயும் நான் என்னோடய எண்ணம் சொல் செயல் நேர்கோட்டில் இல்லை. அப்போ நான் போகும்போது கொஞ்சம் மாற்ற முற்பட்டேன். இன்றைக்கி வரைக்கும் நான் நல்லா இருக்கேன். நான் இப்போவும் வந்து கோணலாக தான் இருக்குது அந்த கோடு. அது இன்னும் நேர்கோடு ஆக்கணும்னா அப்போ எப்படி இருக்கும் லைஃப் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னேன். ரெண்டாவது, அந்த ஆழியாரோட இடம், அது போல் ஒரு இடம் வந்து எனக்கு வந்து பிரபல தொழிலதிபர் திருநெல்வேலியை சேர்ந்த குரு ஊர்காயோடைய நிறுவனர் திரு மூர்த்தி ஐயாவோட வீடு பார்க்க போனப்போ அந்த இடத்த நான் பார்க்க நேரிட்டது. இது ரெண்டு தான் வந்து எனக்கு வந்து அவரோட கனெக்ட் ஆன விஷயம். பட் ஹீலர் பாஸ்கர் அவங்க வந்து அவங்க ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் பார்க்குறேன். அவங்க வந்து சொல்லி ஒருத்தவங்க மாறி, அதனால் நான் தண்ணி வந்து அவங்க சாப்பிடும்போது தண்ணி குடிக்கல என்னன்னு கேட்கும்போது ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அவங்க சொன்னது வந்து உடல் சம்மந்தப்பட்டது. எனக்கு உடல் சம்மந்தமான விஷயங்கள் எதுவும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. ஆனால் நான் எப்படி பார்க்குறேன்னா, தண்ணி சாப்பிடும்போது எவன் வைக்கிறான், இது என்னுடைய சிந்தனை. சாப்பிடும்போது விக்கல் வந்தால் என்ன பண்ணுறது? அப்போ அவன் தான் தண்ணி வைப்பான். அப்போ அவன் ஒரு நெகட்டிவான கேரக்டர், அவனை சாப்பிடும்போது எனக்கு கட்டாயம் விக்கல் வரும். அப்போ நான் அன்னிலேருந்து நான் தண்ணி குடிக்கிறதை விட்டுட்டேன். நான் விட்டது வந்து உடலுக்காக இல்லை, ஏன்னா நெகட்டிவிட்டியை பாசிட்டிவிட்டியாக ஆக்கிறதுக்காக. ஸோ அந்த விஷயத்தையும் அந்த மேடையிலே சொன்னேன். ஸோ எனக்கு நான் எப்போதும் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச தியானம் மத்தியானம் மட்டும்தான். நான் யோகா பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். அட் the same time நான் வந்து தியானத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நான் எனக்கு மெமரிக்கு காரணம் என்னுடைய நான் பார்க்குற வேலையை நான் நின்று நிதானித்து கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுறதுனால எனக்கு மறதின்றது வரதில்லை. அவ்வளோ மேக்ஸிமம் நான் விஷயத்தை மறக்க மாட்டேன். எனக்கு கூட கழுத்து வலி கூட நான் செயின் கழுத்தில் போட்டுருக்கிறது வந்து நான் பாக்கெட்டில் போட்டேன், நான் மறந்துட்டேன். திடீர்னு 4 ஹவர்ஸ் கழிச்சு கழுத்தில் செயின் திடீர்னு ஒரு பதட்டம், என்னடா செயின் எங்கள் அம்மா கொடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது பாக்கெட்டில் தான் இருந்தது. நடுவில் 2-3 இடத்துல ஏறி இறங்கினா அங்கெல்லாம் விழலை. இது வந்து அட் டைம்ஸ் இது போல் மறதி வரும். அது வந்து அப்படின்னா உடல் என்னை மீறி வேலை பார்க்கும்போது அந்த சோர்வு வரும். ஆனால் நான் 99.99% நான் வந்து கான்சன்ட்ரேஷன்ற ஒரு விஷயத்தோடு தான் வேலை பார்ப்பதால் கான்சன்ட்ரேஷன் is nothing but தியானம்ன்றது எனக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால் நான் இந்த சப்ஜெக்ட்குள்ளே நான் போனேன். அவங்க ரொம்ப மரியாதையாக வந்து இன்வைட் பண்ணாங்க. மரியாதையாக நான் அந்த ஃபங்க்ஷனை நடத்தப்பட்டேன். நல்லபடியாக முடிஞ்சது. அவங்களோட சாப்பாடு சாப்பிட்டு கிளம்பி வந்தேன். அதுதான் நடந்தது. ஸோ நான் வந்து என்றைக்குமே யோகா பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். நான் வந்து எந்த மனிதனையும் தியானம் பண்ண நான் வலியுறுத்த மாட்டேன். திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு இந்த ஹீலிங் கான்செப்டில் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா நான் வந்து ஆங்கில மருத்துவத்தால் காப்பாற்றப்பட்டு இன்றைக்கி உயிர் பிச்சை கொடுக்கப்பட்டு பிழப்பு ஓடிட்டுருக்கு. அதனால் வந்து இந்த வீட்டிலேருந்தே பிரசவம் பார்க்குறேன், புருஷனே பொண்டாட்டிக்கு பார்க்குறது, இதெல்லாம் நடக்கவே நடக்காத விஷயம். பொண்டாட்டி செத்து போயிடுவான், கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். நிறைய இடங்களில் செத்து போயிருக்காங்க. அதெல்லாம் இன்றைக்கி டாக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாம் MBBS, MD, MS அப்படின்னு படிச்சுட்டு ஆனால் முட்டாளாக சொல்லுங்கள். ஸோ இந்த அடுத்தவங்க உயிரோட விளையாடக்கூடிய விஷயத்தில் நான் இல்லை. ஸோ எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அவங்க ஒரு என்னை இன்வைட் பண்ண மாதிரி மற்றவங்களையும் இன்வைட் பண்ணுங்க. அவங்களோட கருத்தும் வந்து அவங்க கூட உட்காந்தாலும் நான் உடன்பட்டு போகணுன்றலாம் எனக்கு அவசியம் இல்லை. ஸோ நான் தெளிவுபடுத்துகிறேன். அண்டு நாலாவது வந்து சிங்கம் வந்து பை பர்த் நீ யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ பிறந்த பிறப்பில் நீ யாருன்னு கேட்டிங்கன்னா அது சொல்லும், நான் சிங்கம்னு சொல்லுவோம். ஒரு காக்காட்ட போட்டிங்கன்னா நான் நீ பிறப்பில் யாருன்னு கேட்டிங்கன்னா, பிறப்பால் யாருன்னு கேட்டிங்கன்னா காக்கான்னு சொல்லுவோம்.
அது புறாக்காக தான், தேனீக்காக தான், தேளுக்காக தான், பாம்புக்காக தான், யானைக்காக தான், புலிக்காக தான், ஏன் மரத்துக்கு எல்லாத்துக்குமே அதுதான். ஆனால் மனுஷனை போய் நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் ஹிந்து, பிறப்பால் நான் ஹிந்து, பிறப்பால் இந்தியன், பிறப்பால் பிள்ளைமார், பிறப்பால் செட்டியார், பிறப்பால் ஐயர், ஐயங்கார் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவான். நாம் வந்து கொஞ்சம் மனிதம் விளைவித்து நாம் பிறப்பால் மனிதன் என்ற ஒரு உணர்வை எப்போது பெறுகின்றோமோ அப்போது தான் நமக்கு மாற்றம் வரும். ஸோ அதை அந்த மனிதத்தை விதைச்சு அது மரமாக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் விதை 16 நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம், இலக்கு மட்டும் வாழ்க்கை அல்ல, இயங்கும் முறையும் வாழ்க்கை தான். அதனால் ரசித்து இயங்குவோம் அப்படின்றது தான் விஷயம். இப்போ எனக்கு வந்து ஒரு 25,000 கோடி தான் என்னோட சம்பாத்தியம் தான் இலக்கு அப்படின்றது அக்செப்டபிள், அக்ரீடு. நம்ம அதை நோக்கி பிரயாணப்படலாம். ஆனால் அப்படி போகும்போது இயங்கும் முறையும் வாழ்க்கை தான்றதை மறந்துடுறாங்க பல பேர். நான் அதை மறக்கலை, அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே உதாரணத்துக்கு எப்போ பார்த்தாலும் என்னுடைய சிந்தனை வந்து பணத்தை நோக்கியே இருக்கணும், இலக்கை நோக்கி தான் நான் பயணப்படுறேன். இன்றைக்கி கூட ஒரு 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 சம் 2 months முன்னாடி ஒரு எனக்கு வேண்டப்பட்டவங்க இறந்து போய்ட்றாங்க. எனக்கு தெரியாது. அந்த இறந்தவங்களுடைய தம்பி பையன், அண்ணன் பையன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். நான் இன்றைக்கி தான் வரேன், நான் வந்து வீட்டுக்கு வரேன்னு அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன் சூரப்பேட்டில். எனக்கு அதனால் இன்ஃபேக்ட் வந்து அவங்க வந்து பணம்லாம் வச்சுருந்தாங்க. நான் அந்த வீட்டுக்கு வரேன், புது வீட்டுக்கு வரேன் சார், பார்த்தோன்னா பணம் கொடுக்கணுன்ட்டு நான் சொல்லிட்டேன். நான் வந்து வந்தது இதுக்கு தான் வந்தேன். ரெண்டாவது அந்த குழந்தை வந்து பாதிக்கப்பட்டிருக்க, அம்மா இறந்து அந்த அம்மா வந்து அவ்வளோ அழகாக வீடு கட்டியிருக்காங்க, யாருடைய உதவியுமே இல்லை, அவ்வளோ டெக்னிக்கலாக வீடு அது. ஆனால் அவங்க ஒரு 15 வருஷமாக நோய் வாய்ப்பட்டவங்க, ஒரு 56, 57 வயசில் இறந்து போகிறாங்க. அது துரதிருஷ்டவசம் ஆன ஒரு விஷயம். அந்த பெண்ணு வந்து அப்படியே அம்மா இல்லாதனால ஒரு பித்து பிடித்தது போல் இருந்தா. அவங்ககிட்ட மனசு விட்டு பேசி அவளை கொஞ்சம் லைட்டாக சிரிக்க வைத்து அவள் கண்ணில் வந்து கொஞ்சம் கண்ணீரை வரவழைச்சு ஒரு நிம்மதியாக நான் அலுவலகம் வந்தேன். இதை ஏன் இதை சொல்கிறேன்னா, இதே போல் ஒரு 2 days back வந்து ஒரு 3 days back ஒரு பெண்மணி, அவங்க கணவர் இறந்து போயிறாங்க. 2 பேருக்குமே யங் ஏஜ், அந்த அம்மாவுக்கும் குழந்தைகள் உண்டு. அப்போ அந்த இறந்து போனவருடைய மனைவி, அவங்களுடைய தங்கை, அந்த அவங்க இறந்து போனவருடைய அம்மா, அப்புறம் அவங்க சொந்தக்கார பசங்க ஒரு 3 பசங்க, அப்புறம் இன்னும் 2-3 பெண்கள் எல்லோரும் உட்காந்து அந்த வீட்டுக்கு நான் உட்காந்து அவங்கள போய் மீட் பண்ணேன். பர்பஸ் என்னென்னா, நானும் எலெக்ஷனில் போய் ஈரோட்டில் போய் நான் எலெக்ஷன்னு எம்பி எம்எல்ஏ ஆகிறது இல்லை. நான் எனக்கு கல்யாணத்துக்கு நான் பெருசாக ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி இந்த பெண் வயசுக்கு வந்துட்டா, அதே போல் பர்த்டே ஃபங்க்ஷன், இதெல்லாம் என்னுடைய கப் ஆஃப் டீ இல்லை. நான் மேக்ஸிமம் டைம் இருந்தால் போவேன், பத்திரிக்கை கொடுக்குற எல்லா இடத்துக்கும் நான் போக மாட்டேன். ஆனால் ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம், ஒரு வீட்டில் ஒரு கல்யாணத்தை விட அந்த இறப்பு என்பது ரொம்ப முக்கியமானதாக நான் கருதுறேன். அவங்க வீட்டில் ஒரு ஆக்சிடெண்ட்டு, வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்காங்கன்னா ஏதோ ஒரு துன்பம் அந்த வீட்டில்னா நான் கட்டாயம் அந்த வீட்டுக்கு போவேன்.
In fact வந்து அந்த அம்மாட்ட பேசும்போது அந்த அம்மாட்ட சொன்னேன், இப்போ பொதுவாக அந்த பெண்கள் கணவர் இறந்துட்டாங்கன்னா சின்ன யங் ஏஜ்னா என்ன பண்ணுவாங்க, நைட் எல்லோரும் போனதுக்கப்புறம் பசங்கிட்ட பேசி அப்பாவே செத்து போயிட்டாரு, நம்ம இனிமேல் இந்த உலகத்தை எப்படி எதிர்கொள்வது, நாமளும் வந்து மருந்து குடிச்சு செத்து போயிடுவோம் அப்படின்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் பேசின தம்பதிகள், பேசின பெண்களும் பேசின ஆண்களும் நான் சந்திச்சிருக்கேன். அப்போ நான் அதெல்லாம் சொன்னேன், இப்போ நீங்கள் அவர் செத்து போயிட்டார், நீங்கள் சாவறதுக்கான இது இல்லை, எவ்வளோ அழகாக இருக்காங்க பிள்ளைகள், ஜம்முன்னு படிக்க வைங்க, அவருக்கான வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து அவரை பார்க்க விட்டதை நீங்கள் சேர்த்து உங்களுக்கு ரெண்டு கண்ணு கொடுத்துருக்காரு, ஒரு கண்ணில் நீங்கள் பாருங்கள், இன்னொரு கண்ணில் அவர் பாருன்ற ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். நீங்கள் வந்து இப்போ அதே போல் வந்து எப்படி பண்ணுவீங்க ஃப்யூச்சர்லன்னா, அவங்க படிக்க வைப்பாங்க, இவங்க படிக்க வைப்பாங்க, எல்லாம் சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், எவ்வளோ நாள் அடுத்தவனை எதிர்பார்த்து இருக்கிறது, உங்களுக்குன்னா சின்ன வயசு, 40 வயசான 45 வயசான நீங்கள் வேலைக்கு போங்க, நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணுங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் சொன்னேன். இது எதுக்குன்னா, கொடுக்குறவன் வந்து இன்னைக்கு கொடுக்கலாம், நாளைக்கு அவன்கிட்ட பணம் இல்லாமல் போயிடுச்சுன்னா அவன் கடன் வாங்கி கொடுக்கணும் சொன்ன வார்த்தைக்காக. என்கிட்ட பணம் இல்லை கொடுக்க முடியலன்னு ஒரு சூழ்நிலை வரலாம், ஏன் கொடுக்கணும் ஒரு சூழ்நிலை வரலாம், அவங்களா இருக்காங்க நான் மட்டும் ஏன் கொடுக்கணுன்ட்டு. ஸோ நிறைய விஷயங்களை உள்ளடக்கியது. ஸோ அது போல் வாய்ப்புகளை நாம் பிறருக்கு கொடுக்கக்கூடாது. நம்ம ஒரு ட்ரெஸ் போட கூட அது நம்ம காசு கொடுத்து வாங்கி போடுற ட்ரெஸ் ஆகணும். எதுக்கு வந்து நம்ம வந்து பணமே இல்லை, வீடே இல்லை, சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் இருந்தால் கூட, பஞ்ச பராரியாக இருந்தால் கூட, அது நம்ம உழைக்க நம்மகிட்ட கை கால் இருக்குல்ல, உழைத்து ஏதோ ஒரு மானத்தோட ஒரு தொழிலை செய்து நாம் அடுத்த கட்டம் நகர்த்தலாம் அப்படின்ற ஒரு விதையை போட்டேன். அப்போ எனக்கு இதனால் எனக்கு பார்த்திங்கன்னா எனக்கு நேர விரயம் அது நான் பெருசாக எடுத்துக்கல, எனக்கு டசன்ட் மேட்டர். நான் சொல்ல ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியோடு நான் அந்த வீட்டை விட்டு ரெண்டு வீட்டோட வந்தேன். அவங்க அந்த இடத்துல வந்து என் இலக்குக்குள்ளே அது வரல, ஆனால் இயக்கத்துக்குள்ளே அது வருது. அப்போ இயங்குதலும் ஒரு வாழ்க்கையின் ஒரு பகுதி தான் என்ற விஷயத்தை புரிஞ்சால்தான் இந்த வேலையை நான் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது, இலக்கை நோக்கி பயணப்படுங்கள், ஆனால் இயங்குவதை வந்து மறந்துட்டு, இயங்குவதும் வாழ்க்கையோட ஒரு பகுதி தான் என்பதை மறந்துட்டு வாழ்ந்துடாதீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இரண்டாவது, எதிர்பார்ப்பை குறைச்சிருங்க. எனக்கென இருந்தவர்கள் எனக்கு என்ன என்று மாறிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது தாங்கக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு எப்போ வரும்னா எதிர்பார்ப்பை குறைக்கும் போது தான் வரும். இப்போ எனக்குன்னு 10 பேர் இருக்கலாம், திடீர்னு 2 பேர் போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், எவனா நான் நினச்சிருப்பேன் எனக்கே எனக்குன்னு ஆட்கள் உண்டு. அவன் என்ன நினச்சான், எனக்கு என்ன இவன் கூட இருந்தா அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அவன் போகிறான்னா, அப்போ நான் அவன் மேலே ரொம்ப லவ் அண்ட் அஃபெக்ஷன் வச்சுருந்தேன்னு வச்சுங்களேன், நான் ரொம்ப மனசு சங்கடப்பட்டுருவேன். ஆனால் எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு வாழ்க்கையை நான் வாழ துணிஞ்சிட்டேன், வாழ முற்பட்டுட்டேன்னா அதோட சொர்க்கம் எதுவுமே கிடையாது. ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், ஓவர் ஃப்ரஸ்ட்ரேஷன், அதிக எதிர்பார்ப்புகள், அதிக ஏமாற்றங்கள். So less expectation, less frustration. So குறைவான எதிர்பார்ப்பு, குறைவான ஏமாற்றம், அந்த மோடுக்கெல்லாம் நம்ம எல்லாருமே போனோம்னா நிம்மதியாக இருக்கலாம்.
வறுமையை வந்து வரவேற்க முற்படுங்கள். ஏன்னா வறுமை கூட ஒரு வாய்ப்பு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எவன் ஒருவன் உச்சக்கட்ட வறுமையில் இருக்கானோ அவங்ககிட்ட தான் உச்சக்கட்ட அவனுடைய திறமையும் வெளிப்படும். வறுமை தான் உங்களுக்கு திறமையை வெளிக்கொணரக்கூடியது. இப்போ எல்லா பணக்காரங்களும் வந்து பெரிய பணக்காரனாக பிறந்தில்லை. நீங்கள் அதோடைய கோர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருத்தர் அதில் ஏழையாக இருந்தால் பணக்காரனாக இருப்பான், பணக்காரன் பணக்காரன் ஆவான். அப்போது அந்த ஏழையாக இருந்தவன் பார்த்தீங்களா, அவன் வந்து ஒரு ஒரு இப்போ அம்பானியோடைய அப்பா திருபாய் அம்பானியை எடுத்துக்கலாம். அவர் பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்த்துருந்தவர். அவருடைய திறமை ஏதோ ஒரு பாயிண்டில் அவருடைய திறமை வெளிப்படுது. Because இந்த வறுமைன்ற ஒரு சூழலில் வாழ்ந்ததுனால. ஸோ அதுக்கப்புறம் அடுத்து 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 எங்கேயோ போயிட்டாங்க. அப்போ உங்களோட திறமை, உச்சக்கட்ட திறமை எங்கே வெளிப்படும்னா, நீங்கள் இந்த வறுமைன்ற ஒரு சூழலில் வாழும்போது தான் அது வெளிப்படும். ஸோ வறுமையை வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதை வந்து உங்களுடைய திறமையை நிச்சயமாக வெளிக்கொண்டு வரும். அண்டு இதுக்கு அடுத்ததாக சாமானிய மனிதர்களை, எளிய மனிதர்களை நேசிக்க பழகுங்கள். ஏன்னா உங்கள் மகிழ்ச்சிக்கான திறவுகோல் அவங்ககிட்ட தான் இருக்குது. பணக்காரங்கள்ட்டையோ படித்தவங்ககிட்ட மட்டும்தான் நம்ம மகிழ்ச்சிக்கான திறவுகோல் இருக்குன்னு நினச்சிடாதீங்க. சாமானியர்கிட்ட தான் அது இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. அது நீங்கள் பழகினா தான் புரியும். அது வந்து உங்கள் டிரைவராக இருக்கலாம், உங்களுடைய தோட்ட வேலை செய்கிறவனாக இருக்கலாம், உங்கள் வாட்ச்மேனாக இருக்கலாம், எதிர்க்க இருக்க நீங்கள் ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்கலாம், ஒரு கீரை விற்கிற பெண்மணியாக இருக்கலாம். இவங்களை நீங்கள் நேசிக்க பழகிட்டிங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல உங்களோட மகிழ்ச்சி அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்போ அது வந்து 100 மடங்காக அது திரும்ப உங்களுக்கு வரும். அவன் அந்த உங்களுக்கு மகிழ்ச்சிக்கான மிகப்பெரிய திறவுகோல் அவங்கன்றதை அது மூலமாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஸோ எளிமையானவர்கிட்ட கொஞ்சம் நேசிப்பை அதிகப்படுத்துங்க. அண்டு நிறைவாக ரெண்டு விஷயங்கள். நிம்மதி ரொம்ப முக்கியம். அந்த நிம்மதி எங்கே இருக்குன்னா, நின் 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 மதியில் உள்ளது நிம்மதி. உங்களோட மூளையில் தான் இருக்குது அந்த நிம்மதி. எனவே கொஞ்சம் நிதானி. நிதானினா கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ நிதானித்தால் நீ ஆவாய் ஞானி. என் நண்பர் சொன்னது இது. அப்போ நீங்கள் ஞானி ஆகணும்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லாருமே ஞானி தான். இசை ஞானி இளையராஜா, வாஸ்து ஞானி, ஜோதிட ஞானி, மெக்கானிக்கல் ஞானி, ஃபிசிக்ஸ் ஞானின்னு யாரை வேணால் சொல்லிக்கலாம். அது வந்து எப்படி சாத்தியம்னா கொஞ்சம் பொறுமை வேணும். எல்லாம் அவசரம், ஃபாஸ்ட் ஃபுட்டு நோ, அதெல்லாம் ஸ்ட்ரிக்ட்லி பேண்டு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு அந்த நிம்மதின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் பொறுமையாக இருக்கும்போது உங்களால் நிம்மதியுடன் வாழ முடியும். பீஸ் ஆஃப் மைண்டோட அந்த பொறுமை, பீஸ் ஆஃப் மைண்ட் இருந்தனாலே நீங்கள் ஞானி ஆகிடுவீங்க. உங்கள் அப்படின்னா என்னென்னா உங்கள் டொமைனில் நீங்கள் தான் நம்பர் ஒன்னாக இருப்பீங்க. அண்டு எனக்கு சில பாட்டெலாம் பார்த்தா சமகடுப்பாக இருக்கும். இந்த மொக்காபுலா, அப்புறம் வந்து நாக்கு மூக்கு, அப்புறம் ராசா ராசா மன்மத ராசா, அப்புறம் படுகேவலமான சாங்ஸ் இது போல் நிறைய உண்டு தமிழ் சினிமாவில். அதாவது கேட்க முடியாத பாட்டெலாம் கூட ஹிட் ஆகும்போது, புரியவே புரியாத, அர்த்தம் புரியவே புரியாத பாட்டெலாம் ஹிட் ஆகும்போது, லைஃபையே புரியாத வாழ்ந்துட்டு இருக்க உன்னோட லைஃப் ஹிட் ஆகாதான் என்ன? கட்டாயம் ஹிட் ஆகும். உனக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது, உனக்குன்னு ஒரு உலகம் இருக்குது, உனக்குன்னு ஒரு மக்கள் இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் நிதானித்து போங்க, கட்டாயம் வெற்றி உங்களுடையதாக ஒரு நாள் மாறும். நிறைவாக இந்த விதை 16ஓட நிறைவாக என்னென்னா, நேற்று நான் திருப்பூரில் இருந்தப்போ நிறைய நண்பர்களை என்னை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அதில் வந்து ஆக்சுவலாக 12:15க்கு ப்ரோக்ராம் முடியணும், அது 2 மணி ஆயிடுச்சு. எனக்கு நான்லாம் 12 மணிக்கு சாப்பிட்றனால பசி உச்சாட்டு, காலைல கம்மியாக தான் நான் சாப்பிட்றேன், 7 மணி 8 மணிக்கு சாப்பிட்றனால பயங்கர பசி. அப்புறம் சாப்பிடும்போது எல்லோரும் சுற்றி உட்காந்தாங்க. எனக்கு பயங்கர, நான் கொஞ்சம் இப்போ சாப்பிடும்போது யார்ட்டையும் பேச மாட்டேன். அப்போ தான் எல்லாம் இங்கே ரவுட்டு கிவுட்டுன்னு ஏதோ அந்த கோயில் இந்த கோயில்னு கேட்டிருந்தாங்க. திடீர்னு சொக்கத்தான்னு பார்த்தா நம்ம திருப்பூர் பிரியா. அப்புறம் பேசிட்டு, அப்புறம் எல்லாருக்கூடையும் பேசிட்டு ஒரு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதோ ஒரு பேசுகிறதோ ஒரு கேள்விக்கான பதிலோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த இடத்துல நான் அந்த ஒரு ஒரு தம்பி ஒருத்தர், சோமனூரை சேர்ந்த ஒரு தம்பி பார்த்தேன். அவர் வந்து அந்த சூழல் பக்கத்தில், சாரி, அவர் வந்து தன்னுடைய தொழிலுக்காக ஷேர்சாட்டில் ஒரு விஷயம் பண்ணுறான்னு சொல்லியிருந்தார். எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த ஒரு சின்ன வயசில் ஒரு மிகப்பெரிய ஒரு என்னது ஒரு ஃபார்வர்ட் திங்கிங்கோட ஒரு பையன் அப்படின்றது பெரிய வரவேற்கத்தக்க விஷயம். இன்ஃபேக்ட் அவருக்கு ஒரு மனசார அவரை வாழ்த்தி அவர் கூட இருந்து பேசிட்டு வந்தது வந்து எனக்கு லைஃப்பில் ஒரு பெரிய மகிழ்ச்சியான தருணமாக பார்க்குறேன். அதன் பிறகு நேற்று எங்களோட டீம் சுகந்தி பர்த்டேனால எல்லாம் அன்னபூர்ணாவில் ஒரு பெரிய டீமோடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சென்னை நோக்கி நைட்டு 2:30 மணிக்கு வந்தேன் சென்னைக்கு. ஸோ நடுவில் டிரைவிங் வேறு. ஸோ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன, இப்போ நான் இது வந்து இலக்கு, எனக்கு பெரிய இலக்கு, யானை வேட்டைக்கு போயிட்டுருக்கேன், முயல் வேட்டை ஆடுறதுக்கு நான் தயாராக இல்லை. ஆனாலும் இயங்குவதும் இலக்கு எப்படி வாழ்க்கையுடைய ஒரு முக்கியமான அம்சமோ, இயங்குதலும் வாழ்க்கையோட ஒரு முக்கியமான அம்சன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் புரிஞ்சு தான் நடந்துகிட்ருக்கேன். நீங்களும் இயங்கிக்கிட்டே வந்து வாழ்க்கையை ரசித்துக்கு, அதுவும் வாழ்க்கையில் ஒரு பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் ஒரு விஷயந்தான்றதோட நகர்ந்தீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.